சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். முயற்சி செய்து கொண்டே இரு, ஒரு நாள் தோல்வி தோற்றுப்போகும் உன் முயற்சியிடம். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். ஊனம் ஒரு தடையல்ல, ஊன்றுகோலாய் உன் தன்னம்பிக்கை இருக்கும்போது. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி தானாகவே நம்மை தேடி வரும். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். நடப்பது நம் கையில் இல்லை, நாம் நினைத்தாலும் நடக்குமா என்று நினைப்பதற்கு முயற்சியை நினைவில் வைத்து கடந்து செல். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே, உலகத்தில் சிறந்தது உனக்கு நீயே. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். நம்மால் முடிந்தவரை செய்வதெல்லாம் முயற்சி. நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதம். வாழ்க்கை எப்போதும் எளிமையானது, நாம் தான் அதை சிக்கலாக நினைக்கிறோம். தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே, நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். வாழ்க்கையில் நாம் காணும் இன்பமும் துன்பமும் நிலையற்றது. நம் மனதில் தோன்றும் தன்னம்பிக்கையே என்றும் நிலையானது. வெற்றிக்கு ஆசைப்பட்டது தோல்வி, தோல்விக்கு இறுதியில் கிடைத்தது மாபெரும் வெற்றி. காரணம் முயற்சி என்ற பயிற்சியால். ஏற்றம் காண இயங்கிக் கொண்டிருக்கும் இதயங்கள் பல இடறி விழும்போது ஏளன சிரிப்புகள் ஏராளம். நம் வலிமைகளை, திறமைகளை, முயற்சிகளை நம்மை நாமே நம்பாவிட்டால் யார் நம்மை நம்புவார்கள்? விழுவது மீண்டும் எழத்தான், எழுந்து பார், வாழ்க்கை வெளிச்சமாகும்.